SahibTalks பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அடுத்த பரபரப்பா வந்து எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து சந்திக்க சென்றிருக்கார். குறிப்பா அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆண்ட அந்த 4 ஆண்டுகளே வந்து பாஜகவினால் தான் அந்த ஒரு 4 ஆண்டு ஆட்சி வந்து சிறப்பாக வந்து நடைபெற்றுன்றதை எடப்பாடி பழனிசாமி அவர்களும், டிடிவி தினகரன் வந்து 122 எம்எல்ஏல தான் நீங்க வந்து தொடர்ந்து வந்து ஆட்சி நடத்துகின்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து நிலவி கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து கடந்த வாரம் வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சரை சந்திச்சதா வந்து ஒரு தகவல் வந்து இருந்தது. இன்றைய தினம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
முதல்ல இப்படி வந்து வெளிப்படையா சொல்லுவதற்கு அண்ணன் எடப்பாடியாருக்கு வந்து வெக்கம் இல்லையா? முதல்ல ஒரே பேட்டியில 20 நிமிஷம் பேசுறாருன்னா அந்த காணொலி நான் பார்த்தேன். பயங்கர பில்டப் பண்ணி பேசுறேன். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். பேசினது நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். தன்மானம் தான் முக்கியம். யாருக்கு பயப்பட மாட்டீங்கல்ல, தன்மானம் தானே முக்கியம். எதுக்கு நீங்க அமித்ஷா பார்க்க போறீங்கன்னு கேக்குறேன். ஆனா எடப்பாடியார் அவர்களே, அமித்ஷாவுக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்? எல்லாரும் அமித்ஷா பக்கமே ஓடுறாங்களே என்னங்கிற. அப்ப அமித்ஷா திமுகவா ஆகிவிட்டதா அதிமுக? இப்படி நாங்க கேட்கிற போது கோவப்படுறாங்களே அதிமுக நண்பர்கள். ஏங்க, அதிமுக கட்சியில உள்கட்சி பிரச்சனை, அதை தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு கலகம் பண்ணிய அந்த செங்கோட்டையன் வந்து எங்க போனாரு? அமித்ஷா ஆபீஸுக்கு போறாரு. எல்லாம் அமித்ஷா அமித்ஷான்னு பார்த்து அமித்ஷாவை நோக்கி ஏன் ஓடுகிறீர்கள்? ஓபிஎஸும் அமித்ஷா தான், அண்ணன் டிடி தினகரனும் அமித்ஷா தான், செங்கோட்டையன் அமித்ஷா பார்க்க தான் சென்றாரு. இப்ப இபிஎஸும் அமித்ஷா பார்க்க சென்றிருக்காரு. எவ்வளவு பெரிய அவமானம், கேவலம் என்று பாருங்கள். உண்மையிலேயே எடப்பாடி நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், தன்மானம் தான் முக்கியமா, நீ ஏன் அமித்ஷா பார்த்து ஓடுற தான் கேள்வி. அப்போ வந்து அமித்ஷா திமுகவா ஆகிவிட்டா, அதுக்கு சப்ப கெட்டு வேற. நன்றி மறப்பது நன்றன்று. அப்ப நன்றி மறப்பது நன்றன்று தானே. கூவத்தூர்ல வந்து அன்றே மறந்துட்டில, அன்றே மறந்து நன்று. கூவத்தூர்ல வந்து உங்களை முதலமைச்சர் வேட்பாளராக வந்து முதலமைச்சர் அடையாளம் காட்டினது யாரு? திருமதி சசிகலா அவங்க தான் அப்ப காமிச்சாங்க. சசிகலாவுக்கு வந்து நீங்க இவர் என்ன பண்ணாரு, எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணாரு, யாருமா அந்த சசிகலான்னு கேட்டாரு. சின்னம்மா சின்னம்மான்னு கூனி கூனி நின்று விட்டு சசிகலா யார் என்று கேட்டதுதான் எடப்பாடியாரு. அப்ப அதுல மட்டும் நன்றி மறப்பு நன்றன்று மாதிரி அமித்ஷாவுக்கும் மோடிக்கு மட்டும் செல்லுது, சசிகலாக்கு ஏன் வந்து அது வந்து பொருந்த மாட்டிருக்கு? இதெல்லாம் கேள்விகள். அதுக்கு என்ன சொல்றாரு? ஆட்சியை கலைக்க பார்த்தாங்க. யாரு? திமுக காரங்க. திமுக வந்து எடப்பாடியுடைய ஆட்சியை கலைக்க பார்த்தார்கள். அதற்கு டெல்லியில உள்ளவங்க தான் எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்க அரணாக இருந்தார்கள், எங்களை பாதுகாத்தார்கள். பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டதா? இது பூனைக்குட்டி இல்ல, பெருச்சாளி. பெருச்சாளி வெளியே வந்து விட்டது பொந்துல இருந்து. அப்ப இன்னைக்கு அப்பட்டமான முறையில தமிழக மக்கள் மத்தியில திரு எடப்பாடியார் அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். என்ன தெரியுமா? 4 ஆண்டு கால எடப்பாடியாருடைய ஆட்சியில முழுக்க முழுக்க RSS உடைய ஆட்சி தான் நடந்தது என்று நாம் விமர்சனம் பண்ணோம். வெளிப்படையா RSS வந்து இயங்க ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுல. CAA NRCயா குடியுரிமை திருத்த சட்டம் என்று சொல்லி இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து அளிக்கப்பட்ட அந்த சட்டம், உருவாக்கப்பட்ட சட்டத்துக்கு வலித்து கொண்டு போய் என்ன செஞ்சார் இவர் எடப்பாடியார், கையெழுத்து போட்டார். இப்ப இன்னைக்கு ஒப்புதல் வாக்குமூலம் வந்திருக்கார். எங்களை வந்து மத்திய ஒன்றிய சர்க்கார் தான், மோடி அமித்ஷா தான் காப்பாத்துறாங்க எங்க ஆட்சியை. அதுக்கு நன்றி கடனா தான் அவர் என்ன செஞ்சிருக்காரு, அவர் போய் அந்த வாக்களிச்சாரு. முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து உதய் மின் திட்டத்திலே வந்து கையெழுத்து போட மாட்டேன்னார். மோடி எவ்வளவு கெஞ்சி கூத்தாடி அதெல்லாம் முடியாது, 75% வந்து எங்களுடைய கடனை நீ அடைக்கிறத அடையா கேட்டார். அந்த உதய் மின் திட்டத்திலையும் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டாரு. இப்ப எல்லாம் வெளியே வந்து விட்டதா? முத்தலாக் தடை சட்டமா இருக்கட்டும், வேளாண் திருத்த சட்டமா இருக்கட்டும், விவசாயத்தையே கொன்றொழிக்கிறது, விவசாயிகளை கொன்றொழித்த சட்டம். 750க்கு மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தின் போது சுடப்பட்டார்கள், அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், அவர்கள் வந்து செத்து மடிந்தார்கள். அவ்வளவு மோசமான சட்டம். அந்த சட்டத்துக்கு வலிந்து கொண்டு போய் எடப்பாடியார் வந்து என்ன செஞ்சார், கையெழுத்து போட்டாரா இல்லையா? இதெல்லாம் இப்ப எதுக்கு? நன்றி கடன். அவர் 4 வருஷம் ஆட்சி செய்ததுல வந்து திமுக ஆட்சியை கவுக்க பார்த்துச்சு, எங்களுக்கு மோடி அமித்ஷா தான் வந்து எனக்கு பாதுகாத்தாரு, அதுக்கு நன்றி மறப்பது நன்றன்று என்று சொல்லியிருக்கிறார். இப்ப அந்த நன்றியை மறக்காமல் இப்பதான் திரும்பவும் சென்றிருக்காரு. அவரோட பாத்தீங்கன்னா CV Shanmugam, Thambidurai, அப்புறம் வேலுமணி, அவர் முனிசாமி அண்ணன், எல்லாரும் பேர், எல்லா சீனியரும் போயிருக்கிறாங்க. இந்த லட்சத்துல தான் அதிமுக இருக்கிறது, அடிமை திமுகவா ஆகிவிட்டது. நாம கூட பார்த்தோம், டிசம்பர் மாசம் ஜனவரி மாசம் அவர் வெளியே வந்துருவாரு, அதிமுக தான், அதிமுக எடப்பாடி கையில தான் இருக்கு, அதனாலதான் அமித்ஷாலாம் வந்து என்ன செய்யறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க, செங்கோட்டையில வெளியில உருவுறாங்கன்னு பார்த்தோம்னா இவர் வந்து சரண்டர் ஆகிற மாதிரி சரண்டர் ஆகுறாரு. அப்ப இவர் திருந்துவதாக தெரியவில்லை என்பதை நம்ம தெளிவா காட்டுது.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பு தான், மத்த யாருக்கும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலன்ற மாதிரியான ஒரு கருத்து தானே வைக்கிறாங்க அதிமுக இருந்து.
அதுல ஒரு பெட்டிஷன் கொடுத்திருக்காரு. இந்த பெட்டிஷனுடைய வாசகத்தை பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து புதுடெல்லியில சந்திச்சிருக்காரு அமித்ஷாவை. அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குறிப்பாணையை வழங்கினார். அதில் அவர் எல்லை நிர்ணயம் தொடர்பான பிரச்சனை எழுப்பினார். மேலும் சட்ட ஒழுங்கு மோசமடைந்து வருவதாக புகார் கூறினார். இப்படிலாம் நிறைய சொல்லியிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், என்ன சட்ட ஒழுங்கு சீர்குலைவு? அப்ப நீங்க இப்போ திமுக ஆட்சியை கவிழ்ப்பு செய்தாரா? திமுக அவரு அப்ப முதலமைச்சரா இருக்கும்போது திமுக சதி பண்ணுது, அதை காப்பாத்துற அமித்ஷான்னு சொல்றாரு. இப்ப அமித்ஷா கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு? திமுக ஆட்சியை கைப்பதற்காகவா, கவிழ்ப்பதற்காகவா, கலைப்பதற்காகவா? இந்த கேள்வி வருதா இல்லையா? அப்ப அதிமுக காரங்க வந்து சாதாரணமா சந்திக்கலாம், உள்துறை அமைச்சரை யாரும் சந்திக்கலாங்க, தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம விமர்சனம் பண்ணாலும் நமக்கும் உங்களுக்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான், மோடி தான் பிரதமர். இப்போதைக்கு அவரை சந்திப்பதில் வந்து என்ன பிரச்சனை இல்லை. சந்திச்சு என்ன கேட்டாரு? ஜிஎஸ்டி ஐடி வந்து குறைங்கன்னு கேட்டாரா? டிஎஸ்டி நிலுவைத்தொகையில வந்து அனுப்புங்கன்னு கேட்டாரா? தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிலுவைத்தொகையை தாங்கன்னு கேட்டாரா? போய் PM Sri ஃபண்ட்ல நீங்க காசு தராம வச்சிருக்கீங்க, 2000 சொச்சம் கோடியை தராம வச்சிருக்கீங்க தாங்கன்னு கேட்டாரா? ஒண்ணு இல்லையே, சிறு குறு தொழிலாளர்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க அது கேட்டாரா? இன்னைக்கு 15ஆம் தேதி ஐடிஆர் ஃபைல் பண்ணதுக்கு லாஸ்ட் டேட். இன்னைக்கு ஒன் டே எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஏன் தெரியுமா? ஐடிஆர் இன்கம் டேக்ஸ் உடைய ஃபைல் ரிட்டர்ன் பண்றதுக்கு அந்த வெப்சைட்டை இயங்க மாட்டிருக்கு, அவ்வளோ பிஸி ஸ்கெட்யூலா இருக்குது. அதை வந்து இந்த காலம் நீட்டிப்பு வேணும்னு கேட்க போனாரா? தமிழ்நாட்டை நிறைய ஐடி கட்டுவாங்க, இன்கம் டேக்ஸ் வருமான வரி, உங்க வெப்சைட்டே சரியில்லை, கூப்பிட்ட தரமா இருக்குது, மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, ஆடிட்டர் ஆபீஸ்ல எல்லாம் பயங்கரமான பிரச்சனையா இருக்கு, அதனால நீங்க வந்து ஒரு வார காலம் நீட்டித்தாங்கன்னு அப்படி கேட்க போனாரா? எதுக்கு போயிருக்காரு அமித்ஷா கிட்ட உங்களுக்கு தெரியாதா? அதனால வந்து அதிமுக காரங்க அப்படியே செம்பு தூக்குறதெல்லாம் அந்த அளவுக்கு பலகீனமாக போய்விட்டீர்கள். நான் வந்து தன்மானம் தான் முக்கியம், யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்றதெல்லாம் சும்மா சவடாலா தான் சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடியார். ஒண்ணு நிச்சயம், எடப்பாடி அவர்களை பொறுத்தவரையில அவர் தான் கட்சியை பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் அவர் பக்கம் தான் இருக்காங்க, பெரும்பான்மையான மாவட்ட செயலர் அவர் பக்கம் தான் இருக்கிறாங்க, செயற்குழு பொதுக்குழுல வந்து முழுமையாக எடப்பாடி பக்கம் தான் நிக்கிறது. இந்த செங்கோட்டையனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், எல்லாமே வந்து அமித்ஷா கண்ட்ரோல்ல உள்ளவங்க. இப்படிதான் எல்லாரும் மக்கள் கருதி கொண்டிருக்காரு. இப்ப எதுக்கு இவர் அமித்ஷாட்ட போறாரு? 10 நாள் கெடு முடிஞ்சிட்டு போறாரோ? ஏற்கனவே செங்கோட்டையன் விதித்த 10 நாள் கெடு வந்து 15 அண்ணா பிறந்த நாளால முடிஞ்சு போயிட்டது, செப்டம்பர் 15ஓட. எதுவும் செய்து விடக் கூடாதுங்கிறதுக்காக பயந்து போனாரா? அல்லது வந்து அமித்ஷா வந்து அழைத்து சென்றாரா? ஏய் வாப்பா இங்க 60 சீட்டு தான் எனக்கு, நான் என்டிஆர் டிடி தினம் வரேன், ஓபிஎஸ் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு மிரட்டினாரா? அதையா சொல்லுங்க. நீங்க நிக்கிற அந்த போஸை பார்த்தா அப்படிதான் தெரியுது எனக்கு. அதை கூட நீங்க பாத்தீங்கன்னா அவரு பவ்யமா நின்று தோல்ல கழுத்தி போட்டு ரொம்ப என்னமோ ஒரு பொதுச் செயலாளர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்கிட்ட தலைவர்கிட்ட நின்ற மாதிரி நிக்கிறாங்க அந்த படத்துல. எல்லா தொலைக்காட்சியிலையும் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. ஆக பாத்தீங்கன்னா அன்றி மறப்பது நன்றன்று, அன்றே மறப்பது நன்றுங்கிற மாதிரி அன்றே மறந்து விட்டு போயிட்டார் எடப்பாடியார். இப்ப இதுக்கு மேலேயும் அவர் வந்து ஜனவரி மாசம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக வேண்டி அவருக்கு பிஜேபி கலட்டி விட்டுருவாரு. ஒரு 30 சீட்டு 20 சீட்டு கொடுத்து பிஜேபியை வந்து நெருக்கடி உண்டாக பாருங்க, நமக்கு நம்பிக்கை இழந்து விட்டோம். எடப்பாடியே அமித்ஷாட்ட சரண்டர் போல தெரிகிறது. இதைத்தான் இந்த பிரயாணம் வந்து நமக்கு தெரிகிறது. இதை எடப்பாடி தான் என்ன செய்யணும் சொல்லணும். செங்கோட்டையனுக்கு பயந்து நீங்க போய் வந்து அமித்ஷா கையில போய் சரண்டர் ஆன மாதிரி இருக்கு. யாயான்னு வந்து சாட்சிக்காரன் காலில் விழணும், சண்டைக்காரன் காலில் விழணும்னு போய் நேரடியா அமித்ஷா போய் சரண்டர் ஆன மாதிரி தான் நமக்கு தெரிகிறது.
சார், இந்த கருத்து ஒரு புறம் இருந்தால் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து கடுமையா வந்து பாஜகவை எதிர்க்கும் தோணியில தான் பேசியிருக்காரு. 122 எம்எல்ஏக்கள் இருந்த சூழல்ல வந்து நீங்க வந்து பாஜகவை நம்பி தான் நாங்க ஆட்சி நடத்தணும்னு சொன்னது வந்து தவறுன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காரு. எப்படி பார்க்கலாம்?
அதோட நிறுத்திக்கிட்டார் அண்ணன் டிடிவி தினகரன் அண்ணன். எக்ஸ்ட்ராவா இன்னும் பேசுவாரு, சூட்கேஸ்ல கொடுத்த அமௌண்ட் எவ்வளவுன்னு பேசிடுவான்னு பார்த்தா அது வாயில சொல்லாம விட்டுட்டாரு. தங்கமாகவும் கேஸாகவும் கொடுக்கப்பட்டு தான் வந்ததுன்னு சொல்லி, ஒருவேளை அது சொல்லியிருந்தா எடப்பாடியார் வந்து ஆளுமை மிக்கவராக வந்து வரோம் சொல்லி அதை சொல்லலாம் மறுத்துட்டாரோ தெரியவில்லை. சும்மாலாம் கூவத்தூர்ல வரலங்க எடப்பாடியாரு. செங்கோட்டையனுக்கு தான் ஃபர்ஸ்ட் அந்த வாய்ப்பு வந்ததாம். நமக்கு வந்த தகவலு, பத்திரிக்கை சொன்ன தகவலு, நான் சும்மா ஒண்ணு வரல அப்படிலாம் சொன்னா தெரியுமா, காசு செலவு பண்ணி வந்திருக்கிறோம் சொன்னது யாரு? எடப்பாடி. எடப்பாடி பக்கத்துல வாழ்ந்துன்னு சொன்னாங்க, நெருக்கமான சகாக்கள் தான். உண்மையும் கூட. ஒருத்தருக்கு 5 கோடி ரூபாய் கொடுக்கணும் 122 எம்எல்ஏக்குன்னா அடுத்த ஒரு மணி நேரத்துல கொடுத்தவர் எடப்பாடியார். செங்கோட்டையனால கொடுக்க முடியவில்லை. அதன் அடிப்படையில சசிகலா அம்மையார் முதுவை தட்டி கொடுத்து நீ தான்ப்பா சூப்பர் அப்படின்னு சொன்னதாக தகவல் வந்தது. இப்ப என்னன்னா அந்த கடுப்புல
டெண்டர் பழனிசாமிலாம் சொல்லியிருந்தாங்க. டெண்டர் பழனிசாமிலாம் சொல்லிக்கிருந்தாங்க.
டெண்டரை அடிச்சு நொறுக்கிட்டார்ல, அதுல எல்லாம் திறமசாலி தான். அப்படிப்பட்ட திறமசாலி வந்து Edappadi Palaniswami is more dangerous than Amit Shah. அமித்ஷாவை விட எடப்பாடி பழனிசாமி டேஞ்சரஸ் அப்படிங்கிற பிம்பத்தை நீங்கள் ஏற்படுத்தணுமா? நீங்க பூனைக்குட்டி மாதிரி போய் சரண்டராவே சரண்டராகிறீங்க. கேஸ் தானே, அது அப்புறம் பாத்துக்கலாம். கேஸ் தட்டி எடுப்பாங்க, நெருக்கடி கொடுப்பாங்க. உங்க கிட்ட கட்சி இருக்கிறது. கேட்கிற டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் எப்படி சொல்றாரு? நாங்கள் எப்படி அவரை சேர்க்க முடியும்? எங்களுடைய ஹெட் ஆபீசர் தலைமையகத்தை அடித்து நொறுக்கியவர்களை நாங்கள் எப்படி கட்சியில சேர்க்க முடியும்? அதிமுகவுடைய தோல்விக்கு காரணமாக இருந்தவர் 18 சீட்டு தினகரன், 18 எம்எல்ஏ தூக்கிட்டு ஓடினவரு, இப்படிப்பட்ட நான் எப்படி கட்சியில சேர்க்க முடியும் அப்படிலாம் சொல்லக்கூடிய எடப்பாடியார் அவர்களை அவ்வளவு வீரியமா சொல்லிட்டு தன்மானம் தான் முக்கியம். தன்மானம் எந்த தன்மானத்தின் அடிப்படையில் நீங்க வந்து டெல்லிக்கு செல்கிறீர்கள்? அமித்ஷாவை பார்த்து ஏன் இந்த கூல கும்பிடு போடணும்? துணிச்சல் இல்லையா? உங்களுக்கு பின்னாடி வந்து என்ன கட்சி இருக்கிறது, லட்சோப லட்ச அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள். அது யாரை கொண்டு பொதுச்செயலாளர் வைத்தாலும் அந்த இரட்டலைங்கிற சின்னத்துக்கு தான் வாக்களிப்பார்கள். எம்ஜிஆருடைய விசுவாசிகள் இன்னுமே கட்சியில நிறைய இருக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மாவுடைய தொண்டர்கள் இன்னுமே கட்சியில இருக்கிறாங்க. வழிநடத்தக்கூடிய அந்த கெப்பாசிட்டி பவர் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க துணிஞ்சு நிக்க வேண்டியதானே. கூட்டணியை விட்டு நான் வெளியே வரேன் ஐயா அப்படின்னு சொல்லியிருந்தானே இன்னைக்கு எடப்பாடியார் எங்கேயே போயிருப்பாரு.
அது மேல கேஸ் போட்டா கூட ரெட்டலையை முடக்கினா கூட அனுதாப வந்து நிறைய வந்திருக்குமே, பரவாயில்ல, ஜெயலலிதா அம்மையார் பாணியில வந்து கட்சுடன் நிக்கிறாரு, அமித்ஷாவையே வந்து பாருன்னு சொல்லிவிட்டாரு, பாஜக வந்து பாருன்னு சொல்லிவிட்டாரு, இவர்தான் நமக்கு சிறந்த தலைமை அப்படின்னு ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் பின்னாடி அணிவகுத்திருப்பார்களே. அதை செய்யாமல் அமித்ஷா நீங்க போய் சரண்டர் ஆகுது, அப்ப உங்களுக்கும் செங்கோட்டையனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இதுதான் நம்முடைய கேள்வியா இருக்கு.
ஓகே சார், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமித்ஷா சந்தித்த குறித்து பல்வேறு காரசாரமான கேள்விகள்லாம் எழுப்பியிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.